சிவா சீரியலில் இப்போ ரொம்ப அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கபிலனோட கார்டை எடுத்துகிட்டு செமையாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரப்போ இதை வந்து பார்க்குறாங்க. Ayali, என்ன இவ இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கா, இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியலையே, யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இவ மாட்டுக்கு வெளியில் போகிறான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க நம்ம அயலியும் சிவாவும். சரின்னு சொல்லிட்டு அத்தை மாமான்னு எல்லாருக்கும் என்னென்ன வாங்கி தரணுமோ அதெல்லாம் ட்ரெஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறப்ப அவங்க வாங்கிக்கிறாங்க. என்ன நீ எங்களுக்கெல்லாம் வந்து எடுத்து தரலையான்னு பொன்னி வந்து கேட்குறப்ப, இல்லைம்மா கார்டு லிமிட் அவ்வளோதான் இருந்துச்சு, நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப நான் நிறையாவே வந்து எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க இந்திராணி. அவங்க வந்து பார்த்த உடனே, ஏ கபிலா நீ வீட்டில் தான்டா இருக்க, அப்படி இருக்கும்போது எப்படா இவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்க, உன்னோட கார்டு எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி எதுக்காக இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறீங்க, அவரோட மனைவியாக நான் அவரோட கார்டு எடுத்து செலவு பண்ணேன் அவ்வளோதான். என்னது துணி வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கியா? ஆமாம் அண்ணி 1.5 லட்ச ரூபாய்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஏம்மா வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டியா? ஏன் எதுக்கு எடுத்தாலும் இப்படியெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நம்ம குடும்பத்துக்கு 1.5 லட்சம்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லும்போது Ayali கடுப்பாயிட்டாங்க. பெரியவங்க கிட்ட இப்படி தான் எடுத்து பேசுவியா, அவங்க சொல்கிற விஷயத்த நியாயம் என்ன தர்மம் என்னன்னு கேட்டுட்டு பேசுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அம்மா தாயே அவங்க எங்கள் குடும்பம், அவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா என்ன ஏதுன்னு நான் பேசிக்கிறேன், நீ வந்து ரொம்ப நல்ல போலலாம் நடிக்காத, எதுக்கு நான் கேட்குற கேள்விக்கு என்கிட்ட பதில் சொல்ல முடியலன்னு சொன்னோன்னே உன் அக்கா கிட்ட வந்து சத்தம் போட்டு காட்டுறியா? அண்ணி என்ன விஷயம், உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறீங்க? ரித்திகா எல்லாத்துலேயும் ஒரு அளவு இருக்குது, இப்போ எதுக்கு இவ்வளோ ரூபாய்க்கு துணியெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்த, பணம் இருக்குன்னு சொல்லிட்டு தாம் தாம்னு செலவு பண்ணால் என்ன அர்த்தம்? ஏன் நீ வாங்கினது தப்புங்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு வாங்காமல் வாங்கிட்டு வந்தது தப்புங்கிறீங்களா? இப்போ நீ சொல்ல வர்றது என்ன? ஆரம்பத்துலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ரித்திகா, உன் போக்கு எதுவுமே சரியில்லை, சொன்னால் என்னன்னு கேட்டு பழகிக்க, அதில் 1000 நொட்டை சொல்லலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. கபிலா உங்களுக்கு என்ன வேணும்னாலும் யாருப்பா செய்வா? அனி எல்லாரும் ஒரு முடிவு எடுத்துடுது, அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் பேசுவோம் செய்வோம். கபிலா எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா நான் என்னப்பா பண்ணுவேன், எங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க, அது எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது, பார்த்துக்க எனக்கு நான் செலவு பண்ணுனாலும் நான் சம்பாரித்த காசாக இருந்தாலும் இது உன்னோடது இது என்னோடதுன்னு இங்கே பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, இது ஒரு கூட்டு குடும்பம். அப்படி இருக்கும்போது நீ என்ன எதுவுமே கேட்காம இது மாதிரிலாம் உன் இஷ்டத்துக்கு வந்து செலவு பண்ணனா இது கூட்டு குடும்பத்துக்கு அழகு இல்லை. அப்புறம் உன்னை போல் நான் வந்து எனக்கு தேவையானதெல்லாம் பொன்னிக்கு ஆசை வரும், வாங்கிக்க வரலையே நான் போய் வாங்கிக்கலாமான்னு சொல்லி யோசிப்பா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒவ்வொருத்தவங்களுக்கு இது மாதிரி வந்துச்சுன்னா கூட்டு குடும்பத்துக்கு அழகு இல்லை. இப்படி தான் ஒன்று ஒன்றா வந்து செங்கல் வந்து பிரியும். பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒத்துமையாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உண்மையிலேயே பார்த்தா ஒத்துமையாக இல்லாமல் தனித்தனியாக அவங்கவுங்க முடிவு எடுப்பாங்க.
அதுக்கப்புறம் எதுக்காக அண்ணிக்கிட்ட சொல்லணும்னு சொல்லி நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் கூட சிக்கலாம். அதனால் ஒருத்தருக்கு தெரியாமல் எதுவுமே இங்கே நடக்கக்கூடாது. எந்த காலத்தில் இருக்கீங்க அண்ணி? நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய முடிவாக இருந்தால் சரி பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் இது சாதாரண ஒரு ஜவுளி. அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் என்னால் இதை நம்ப முடியல. நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு. ஏன் அண்ணி சின்ன சின்ன விஷயத்தில் கூட உங்ககிட்ட தான் கட்டுப்பாடு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் ரித்திகா என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம இந்திரா ராணி. இதை கேட்ட உடனே, ஏய் என்னடி ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க, இது என் குடும்பம் Ayali, அங்கே நில்லு, நான் பேசிக்கிட்டு இருக்க எதுவானாலும் இப்படி தாம்மா வந்து நிற்கும், இங்கே எல்லாமே ஒத்துமையாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். நீ பிரிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட நீ அடங்கவே மாட்டியா? ஏதாவது ஒரு வம்பை வந்து இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்க. அண்ணி சின்ன விஷயத்துக்கு எதுக்கு இவ்வளோ பெருசாக வந்து கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க ரித்திகா. இதை கேட்ட உடனே செல்வராணி வந்து, அதான் இந்திராணி சொல்கிறாள்லம்மா, அவள் சொன்னால் எல்லாத்துக்கும் வந்து அர்த்தம் இருக்கும். அத்தை நீங்கள் பேசுகிறத கேட்டு தான் அவங்க நடந்துக்கணும், இதுதான் முறை. இந்த வீட்டோட பெரியவங்களா நீங்கள் பேசணும், இல்லை மாமா பேசணும். நீங்கள் ரெண்டு பேருமே பேசாமல் இந்திராவை எப்போ பார்த்தாலும் முன்ன நிற்க வச்சுட்டு நீங்கள் எல்லாரும் பின்ன நிற்கிறது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன் இந்திரா அப்படின்னு பேர் சொல்லியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணி சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, இந்த வீட்டில் பெரியவங்களா அவங்க இருக்காங்களே, அவங்கள எப்பயாவது நீங்கள் ஒரு முடிவாவது எடுக்க விட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப கடுப்பாயிட்டாப்புல அந்த இடத்துல உதயபெருமாள். இந்திரா எடுக்கிற முடிவு எங்களை விட பெட்டராகவே இருக்கும், அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா இப்படியெல்லாம் நீங்கள் இருந்திருக்கலாம் மாமா, என்னால் இருக்க முடியாது. சாதாரண ஒரு ஜவுளிக்கு ஏன் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அண்ணி எனக்கு தெரிஞ்சு நான் வந்தப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீங்கள் எதனால் தெரியுமா இவ்வளோ கோவப்பட்டீங்கன்னு ஓப்பனாக சொல்லட்டுமா? உங்களுக்கு உங்கள் வீட்டு பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டேங்கிற ஒரே கோவத்தில் தான் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க. ஏன்னா நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், துணியெல்லாம் எடுத்து கொடுக்குற வரைக்கும் நீங்கள் எதுவுமே வந்து பேசலை. பொண்ணு கேட்டப்ப கூட நீங்கள் பேசலை. என்னம்மா எங்களுக்கெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அடுத்த வாட்டின்னு சொல்லியிருந்தா இந்த விஷயம் சாதாரணமாக போயிருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு ஜவுளி வந்து முக்கியமான கண்டென்ட்டாக வந்து தெரியல. கபிலனோட பணத்தை நான் எப்படி எடுத்து செலவு பண்ணலாம் தான் நீங்கள் கேட்குறீங்க, அதுதான் நீ சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரித்திகா வந்து கேட்கும்போது, அக்காலாம் எப்போதும் அது மாதிரிலாம் பிரித்து பேசினதே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கபிலனும். ஏங்க சும்மானே இருக்க மாட்டீங்களா? நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணால் மற்றவங்களை எடை போட தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கெல்லாம் அப்படி இல்லை, பார்க்குற விஷயத்திலேயே எடை போட்டுருவேன். சொல்லுங்க நீ ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு எந்த கேள்வியும் கேட்க தோணலை. அப்படி இருக்கும்போது பணத்தை வச்சு மட்டும் குடும்பம் ஒற்றுமைங்கிறீங்க, பிரிஞ்சிருங்கிறீங்க. ஏன் அண்ணி உங்களை தவிர வேறு யார்கிட்டையும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே இந்திராவுக்கு சரியான பதிலடி கொடுத்தம்மா அப்படின்னு சொல்லும்போது, செல்வராணி சந்தோஷமாக கபிலன்ட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏண்டா உன் பொண்டாட்டி பேசுவான்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு இப்பயே இங்கே பேசுவான்னு எதிரே பார்க்கல. தெரியலம்மா இதெல்லாம் எங்கே போகுதுன்னு, நீ வேற எதுவும் பேசாதம்மா அமைதியா இருன்னொன்னே. ரித்திகா உன் போக்கே சரியில்லை. சரி அண்ணி, நான் செஞ்சதெல்லாம் தப்புனே இருக்கட்டும், அதுக்குன்னு நீங்கள் இப்படியெல்லாம் நிற்க வச்சு கேள்வி கேட்குற அளவுக்கு இங்கே ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவா வந்து பேசுகிறாங்க அயலிக்கிட்ட. சாதாரண ஒரு விஷயம், சரி அண்ணி அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட தகவல் சொல்லிட்டு செய்கிறேன்னு சொன்னால் போதும், ஆனால் நீ எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா உன் தங்கச்சி இப்போ என்ன பண்ண போகிற Ayali, இதனாலே குடும்பத்தை வந்து பிரிச்சுருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சீனியர் அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏம்மா சரின்னு ஒரு வார்த்தை சொன்னால் அவங்க கேட்டுக்க போகிறாங்க, அதுக்குன்னு ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறேன்னு சிவா சொன்ன பாயிண்ட்டை Ayali எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டி நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னல, சும்மா கேட்கக்கூடாதவங்க முன்னாடி நிற்க வச்சு நான் பதில் சொல்கிற வேண்டிய இடத்துல இல்லை அப்படின்னு இந்திராவுக்கு சொல்ல வேண்டிய பதிலை இந்த பக்கம் அயலியை பார்த்து சொல்கிறாங்க. ஏய் நீ இப்போ யாரை நினச்சி இது மாதிரிலாம் பேசுன? பேசணும்னா என்னை எதிர்த்து பேசணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா இங்கே ஜாட மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. நின்று நிதானமாக தெளிவாக யோசிச்சு நின்று பேசு. நீ எனக்கான பதில் தானே சொன்ன. அண்ணி உங்களெல்லாம் பற்றி பேச முடியுமா? அதுக்கப்புறம் யார் இங்கே நிம்மதியாக இருக்க முடியும்? அப்படியெல்லாம் இல்லை. அப்போனா பேச முடியும்னு சொல்ல வரியா அப்படின்னு இந்திரா வந்து கேட்குறாங்க. அண்ணி இவங்க கிட்டலாம் எதுவும் பேச வேணாம், இங்கேருந்து போகலாம். ரித்திகா இது ஒரு கூட்டு குடும்பம், துணி எடுத்தா எல்லாருக்கும் சேர்த்து பொதுவாக தான் எடுக்கணும். தேவையில்லாமல் நீயா தனிப்பட்ட முறையில் எதையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேறு லெவலில் ட்விஸ்ட் அண்ட் டர்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்திரா வந்து என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.